ஓம் நம சிவாய. கைலாயத்தில் பிருங்கி முனி ரிஷி பார்வதி தேவியை புறம் தள்ளி சிவனை மாத்திரம் நமஸ்கரிக்க அங்கிருந்து புறப்பட்டு பூலோகத்தை அடைந்த பார்வதி தேவி வால்மீகி முனியின் ஆசிரமத்தில் ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கின்றார். அதன் பெயர் கேதாரீஸ்வரர் விரதம். அந்த விரதத்தை அவர் விஜயதசமி அன்று துவங்கி இருபத்தி ஓரு நாட்கள் அனுசரித்து தீபாவளி அமாவாசை அன்று சிவபெருமானின் இடபாகத்தை பெறுகிறார். அந்த விரதம்தான் கேதார கௌரி விரதம். அந்த விரதத்தின் இரண்டாவது தினம் இன்று. ஓம் நம சிவாய. சொற்றுனை வேதியன் சோதிவானவன் புற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினிற் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரசனஞ் சாடுதல் கோவினுக் கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக் கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை யொன்றுமில்லையாம் பண்ணிய உலகினிற் பயின்ற பாவத்தை நண்ணிநின் றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட் டிருக்கினும் இரந்தி யாரையும் விடுக்கின்ற பிரானென்று வினவு வோமல்லோம் அடுக்கற்கீழ்க் கிடக்கினும் மருளின் நாமுற்ற நடுக்கத்தைக் கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீருக்கு அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறை ஆறங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழுநின் முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமிலன் நாடொறு நல்குவான் நலன் குலமில ராகிலும் குலத்திற் கேற்பதோர் நலமிகக் கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமியத் தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் சென்றலும் ஓடினே னோடிசென் றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறி யாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்றங் கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறி யாவது நமச்சிவாயவே. மாப்பிணை தழுவிய மாதொரு பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்தக் கைத்தொழ நாப்பிணை தழுவிய நமச்சி வாயப்பத்து தேத்தவல் லார்தமக் கிடுக்கன் இல்லையே. ஓம் நம சிவாய.
சொற்றுனை வேதியன் சோதி வடிவானவன் சிவபெருமான். வேதங்களின் வார்த்தைகளாயிருப்பவன் சிவபெருமான். வானத்திலிருக்கும் பிரகாச ஒளியாயிருப்பவன் சிவபெருமான். அவனது பொன்னான கழல்களை நாம் மனதினில் பொருத்தி அவனை கைத்தொழ நாம் வணங்க நம்மை கல்லோடு கட்டி கடலில் போட்டாலும் சிவபெருமானின் நாமமாகிய நமச்சிவாயா என்பது நம்மை காப்பாற்றும். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை நாம் மனதில் தியானிக்க அவன் நம்மை ஆட்கொண்டருளுவான். நம்மை இந்த பிறப்பு இறப்பு எனும் இந்த சக்கரத்திலிருந்து நம்மை மீட்டு நமக்கு மோட்சத்தை அளிப்பான். சிவபெருமானை இந்த கேதார கௌரி விரதம் இருக்கும் இந்த இருபத்தி ஓரு நாட்களும் நாம் மனதில் தியானிக்க நம்மை அவனோடு அவன் ஐக்கியப்படுத்திக் கொள்வான். அந்த அன்பு மிகுந்த சிவபெருமானை நாமும் சற்று தியானிப்போம். ஓம் நமக் சிவாயா.